அல்லாஹ் மன்னிச்சிருவான். சுன்னத் தொழுகைங்கிறது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கூட்டத்துக்கு, அன்பை கூட்டத்துக்கு. அதே போலதான் ஒன்று சதக்கான்ற ஒன்று இருக்கு, இன்னொன்று ஸகாத் ஒன்று ஒன்று இருக்கு. சதக்கா சுன்னத்தான சதக்காக்கள் செய்யறது அது யாருக்கும் கொடுக்கலாம், பணக்காரனுக்கும் கொடுக்கலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், கொடுக்காமலும் விடலாம். அது அவங்க அவங்கள ஈமான பொறுத்த விஷயம். அதனால சில ஆட்களை கண்டிருக்கிறோம், எத்தனையோ வாழையடி வாழையாக பள்ளி வாசலுக்கு கஞ்சி கொடுத்து கொண்டு வராங்க. கஞ்சி இத்தனை கஞ்சி எனக்கு தான் தரணும். அதை வழங்கி கொடுங்க. ஜகாத்துல குடிக்கலா. சில கால் கஞ்ச வந்து ஸகாத் காசுல கழிச்சு விடுற. பள்ளிவாசலுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி சில கால் ஸகாத் காசுல செஞ்சு கொடுக்குற, அது ஸகாத் காசுல செஞ்சு கொடுக்கல. கஞ்சி காசை ஸகாத் காசுல கொடுக்கறதுக்கு நல்லா விளங்கி கொள்ளணும். ஏன்னா அது சதக்காவால தான் கொடுக்கணும். ஜகாத்ங்கிறதுனா ஒரு தனி நபருக்கு போகணும், ஒரு தனி நபருக்கு போகணும். அந்த எட்டு கூட்டத்துல ஒரு ஆளுக்கு போகணும். இதான் சுருக்கம். எட்டு கூட்டத்துல ஒரு ஆளுக்கு போகணும். நீங்க பள்ளி வாசலுக்கு கொடுக்குறீங்கன்னா அது யார் சொந்தம்? ரெஸ்ட் போட்டா. கஞ்சிக்கு கொடுக்குறீங்க, கஞ்சிக்கு யார் சொந்தம்? மதரசாக்களுக்கு பில்டிங் கட்டுறதுக்கு கொடுக்கீங்க, பில்டிங் கட்டுறதுக்கு அதுவும் ஜகாத்துல கொடுக்கீங்களா? ஆனா மதரசால உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். ஹஸ்ரத் ஒரு ஆள் இருக்காரு, கஷ்டத்துல இருக்காருன்னா கொடுக்கலாம். அதான் இப்ப பேச வந்த நோக்கமே அதுதான். அப்ப ஸகாத் என்கிற சகோதரர்களே அது ஒரு இபாதத், அது வணக்கம். அதுல சில ஆட்களுக்கு சில டவுட்டுகள் இருக்கு. ஒரு டவுட் கொஞ்ச காலத்துக்கு முன்னால் ஒரு ஆள் விட்டாரு, இவர் வாபஸ் என்ன சொல்றாங்க, ஆயுள்ள ஒரு தரம் ஸகாத் கொடுத்தா போதும் என்று சிலாக்கள் சொல்லி தெரிஞ்சாங்க. ஆயுள்ள ஒரு தரம் கொடுத்தா போதும். அப்படி இல்லை, ஜகாத்ங்கிறது ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? கையில இருக்கிறதுக்கு கொடுக்கணும். பத்து பவுனுக்குரிய பெருமதி இருக்கா, அது ஒரு வருஷம் பூர்த்தி ஆனிச்சா ஸகாத் கடமை. இந்த பத்தரை பவுன சிலாக்கள் கோலுக்கு மேல கோல். ஹஸ்ரத் என்கிட்ட பதினஞ்சு பவுன் தங்கம் இருக்கி, வைஃபுக்கு ஆஃபர் நாமாக வச்சிருக்கிறேன் என்று சிலாக்கள் கோல் பண்றேன். பத்தரை பவுன் என்கிற விஷயம் ஒரு திஜாரா வியாபாரத்தோட சம்பந்தப்பட்டது. ஆபரணத்துக்கு பொதுவாக ஸகாத் இல்ல.
மனைவிக்கு வாங்குற நோக்க, இந்த போடுற நோக்கத்துல தான் வாங்கி கொடுத்திருக்கிறாரு.
மனைவிக்கு வாங்குற இந்த போடுற நோக்கத்துல தான் வாங்கி
சிலாக்கள் தங்கம் வாங்கி வைக்கிற பிசினஸ் மூட்டுக்கு வாங்கி வைக்கிற பிசினஸ் மூட், வளவு வாங்கி போடுற பிசினஸ் மூட்டுக்கு வாங்கி போடுற.
தங்கம் வைக்கிற பிசினஸ் மூட்டுக்கு வாங்கி வைக்கிற பிசினஸ் மூட் வளவு வாங்கி போடுற பிசினஸ் மூட்டுக்கு வாங்கி போடுற.
இப்ப வளவு வாங்கி போட்டிருக்காரு,
வளவு வாங்கி யாரு
ஊடு கட்டணும், தனக்கு சொத்து அதுக்கல்ல.
வீடு கட்டணும், தனக்கு அதுக்கல்ல.
ஒரு நாள் தேவைக்கு வளவு வாங்கி போட்டிருக்காருன்னா அந்த வளவுக்கு ஸகாத் கொடுக்க தேவையில்லை.
வளவு வாங்கி போட்டாருன்னா அந்த வளவு ஸகாத் கொடுக்க தேவை.
ஆனா ஒரு ஆள் பிசினஸ் மூட்ல வாங்கி போட்டிருக்கிறாரு,
ஒரு ஆள் பிசினஸ் மூட்ல வாங்கி போட்டிருக்கிறாரு,
ஸகாத் அதுக்கு கடமை.
ஸகாத் அதுக்கு கடமை.
வளை ஒன்று வாங்கி போட்டிருக்காரு, காசு கொஞ்சம் இருக்கு, நம்ம வளை ஒன்று வாங்கி போட்டா அல்லது கொஞ்சம் தங்கத்தை வாங்கி வச்சா விலை கூடின நேரத்தில் விற்கலாம் என்ற நியத்துல வாங்கி போட்டுட்டாருன்னு சொன்னா அவர் ஸகாத் கணக்கு பார்க்கிற நேரத்துல அந்த வளவுக்கு பெருமதியை போட்டு பார்த்து கொடுக்கணும்.
வளவு காசு வள ஒன்று வாங்கி போட்டா தங்கத்தை வாங்கி வச்சா கூடிய நேரத்தில் விற்கலாம் எந்த நேரத்துல வாங்கி போட்டா ஸகாத் கணக்கு பார்க்கிற நேரத்துல அந்த வளவுக்கு பெருமதியை போட்டு பார்த்து
ஜகாத்துல மேலிறங்கமான சட்டத்தை மட்டும் தான் சொல்றேன்.
ஜகாத்துல மேலிறங்கமான சட்டத்தை மட்டும் தான் சொல்றேன்.
ஜகாத்துல ஊறி போகணும், அதை ஒரு ஒரு ஆளுக்கு விளங்கப்படுத்துற விதத்துல விளங்கப்படுத்தணும்.
ஜகாத்துல ஊறி போகணும். அதை ஒரு ஆளுக்கு விளங்கப்படுத்துற விதத்துல விளங்கப்படுத்தணும்.
ஒரு ஆளுக்கு ஒரு செல்வந்தருக்கு நோமலை செஞ்சா விளங்கிரும்.
ஒரு ஆளுக்கு செல்வந்தருக்கு செஞ்சா விளங்கிரும்.
அப்ப வாங்கி போட்ட வள சிலாக்கள் டவுட் வரலாம், என்ன பிள்ளைக்கு ஊடு கட்டுறதுக்கு வாங்கி போட்டீங்க, அதை பப்ளிக்ல கேட்க மாட்டாங்களே,
அப்ப வாங்கி போட்டு வரலாம், என்ன மாட்டாங்களே.
அதுக்கு ஸகாத் தேவையா?
அதுக்கு தேவையா?
அதுக்கு ஸகாத் தேவையில்லை.
அதுக்கு ஸகாத் தேவை.
அப்ப சிலாக்கள் டவுட், சிலாக்களுக்கு இப்படிதான் படிப்புல அப்படித்தானே, ஒரு ஒரு பிள்ளைகள் இருக்கும், ஒரு பிள்ளைக்கு ஒரு தரம் சொன்னா விளங்கிரும், ஒரு பிள்ளைக்கும் பத்து தரம் சொன்னா தான் விளங்கும்னா அந்த பிள்ளைக்கு பத்து தடவை விளங்கப்படுத்தணும்.
சிலாக்கள் டவுட், சிலாக்களுக்கு படிப்புல அப்படித்தானே. ஒரு பிள்ளைகள் இருக்கும், சொன்னா விளங்கிரும். ஒரு பிள்ளைக்கு பத்து விளங்குமானா அந்த பிள்ளைக்கு பத்து தடவை விளங்கும்.
அதனாலதான் நான் பொதுவாகவே உலமாக்களுக்கு சொல்றேன், நீங்க சட்ட திட்டங்களை போய் நோமலான ஒரு பயான்ல சொல்லிடாதீங்க.
அதனாலதான் நான் பொதுவாகவே உலமாக்கள் சொல்றேன், நீங்க சட்ட திட்டங்களை போய் நோமலான ஒரு பயான்ல சொல்லிடாதீங்க.
சொல்லி மாட்டிட்டீங்கன்னு சொன்னா அதை மக்கள் இதுல மாத்துறதுக்கு இயலா.
சொல்லி மாட்டிட்டீங்கன்னா மக்கள் இதுல மாத்துறதுக்கு இயலா.
சட்டம் தேவையா?
தேவையா?
அவங்க வரட்டும், அவங்க கால் மடிச்சு நம்ம சொல்ற இல்ம தேர்றதுக்கு கால் மடிச்சு இருந்து போகணும்னு சொல்ற, சரி அப்படி நீங்க வர தேவையில்ல.
அவங்க வரட்டும், அவங்க கால் மடிச்சு சொல்ற கால் மடிச்சு போகணும் நீங்க வர தேவையில்லை.
ஜகாத்துடைய சட்டம் தேவையா?
தேவையா?
கோல் எடுத்து அது கேளுங்க.
அதுகளுக்கு
ஜம்மியத்துலமாக வந்துதான் கேட்கணும் இல்ல.
வந்துதான் கேட்கணும் இல்லை.
கோல் எடுத்தாவது அசரத்து இப்படி ஒரு சிலாக்கள் கேட்கிறாங்க, இப்படி இப்படி டவுட் இருக்கு, நாங்க என்ன செய்யறது?
எடுத்தாவது கேட்கிறாங்க, இப்படி இப்படி டவுட் இருக்கு, நாங்க என்ன செய்யறது?
அதுல மிகப்பெரிய டவுட் கடனுக்கு கொடுக்கணுமா?
அதுல மிகப்பெரிய டவுட் கடனுக்கு முதலாவது ஸகாத் நம்ம நேரத்தை வச்சு டேட்டை வச்சுக்கொள்ளணும்.
முதலாவது ஸகாத் கொடுக்கிற நம்ம ஒரு நேரத்தை வச்சு ஒரு டேட்டை வச்சு கொள்ளணும். ஒரு டேட்டு என்ன டேட்?
ஒரு டேட்டு, என்ன டேட்?
நான் இருபத்தி ஏழாம் கிழமை நான் ஸகாத் கொடுக்கிறேன்.
நான் கிழமை நான் ஸகாத் கொடுக்கிறேன்.
அதை விரும்பினாக்கள் விரும்பின டேட்.
அதை
ஆனால் அரபி இல்லதான் வச்சுக்கொள்ளணும், அரபுல தான் வச்சுக்கொள்ளணும்.
வச்சுக்கொள்ளணும். அரபுல தான், அரபு முஹர்ரம் சஃபர் இல்ல.
அரபு முஹர்ரம் சஃபர்ல நம்ம அப்படி ஒரு டேட்டை வச்சு கொண்டா அது நம்மளுக்கு கடும்.
நம்ம அப்படி டேட்டை வச்சுக்கொண்டா அது நம்மளுக்கு அதுதான் அப்படிதான் ஒவ்வொரு வருஷம் நமக்கு டேட்.
அதுதான் இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுது. ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறோம்னா நமக்கு டேட் இருக்கணும். நான் நோன்பு பதினாலுல பத்ருடைய அந்த இதை வச்சு சிலாக்கள் ஒரு ஆள்ல இதை பொறுத்த வரைக்கும் அந்த சிலாக்கள் நான் முஹர்ரத்தில் நான் ஸகாத் கொடுக்கணும் எடுத்துக்கொள்ளலாம்.
நான் பதினாலுடைய அந்த ஒரு ஆள் பொறுத்த வரைக்கும் அது சிலாக்கள் நான் ஸகாத் எடுத்துக்கொள்ளலாம்.
ஸகாத் வந்து ரமதான் தான் கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை.
ரமதான் கட்டாயம் இல்லை.
ஜகாத்தை ஏன் ரமதான்ல அடிக்கடி பயான் செய்யறேன்னு சொன்னா ரமலான ஷைத்தான் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு, மனுஷன் தான் இல்ல, ஷைத்தான் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு.
ரமதான்ல அடிக்கடி பயான்
அவர் ரமலான்ல இருந்தா கொஞ்சம் ஈமான் வந்து ஜக்காத்தை விரும்பியே விரும்பாமலே கொடுத்துருவோம். ஆனா ஷைத்தான் ரிலீஸ் ஆயினா என்ன செய்வான் தெரியுமா? ஷைத்தான் ரிலீஸ் ஆயினா வந்து சொல்லுவான், ஆ இந்த நோம்ப பாத்தி நோம்ப தானே விட்டுட்டாய், நோம்பு தான் போயிட்டு இனி அடுத்த வருஷம் இருந்து கொடு, என்ன கடை ஒன்று வருது வாங்கி போடு, அப்பதான் ஷைத்தான் கொடுப்பான். அப்படி சிறாக்கள் நினைச்சு நினைச்சு செல்லி செல்லி ஜகாத்தே கொடுக்கறது. அடுத்த வருஷம் கொடுப்போம், அடுத்த வருஷம் கொடுப்போம், அப்படி வைக்காதீங்க. ரமலான்லயோ மற்ற நாள்லயோ உங்க ஈமான பொறுத்து ஒரு நாளை குறிப்பிட்டு அதை ஜகாத்தை வெளியாக்கி பாருங்க, அதுல இருக்கிற பரக்கத்தை. நான் சென்ற டவுன் பள்ளியிலையும் சொல்லியிருந்தேன், நான் சவால் விடுக்கிறேன். சவால் இது, வட்டி கொடுக்கிறவரு ஜகாத் கொடுக்கிறவரு, எடுக்கிறவங்களை பிரச்சனை போக பார்ப்போம். வட்டி கொடுக்கிறவரு ஜகாத் கொடுக்கிறவரு. வட்டிக்கு சொல்றாரு, நீங்க ஒரு லட்சம் தந்தா நான் ஒரு லட்சம் உனக்கு தருவேன், எனக்கு நீ திருப்பி தரும் போதும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான். வட்டி இது மட்டும் இல்ல, வட்டியோட வகையில் இருக்கு, நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப அவருக்கு ஒரு லட்சம் கொடுத்தா என்ன நடக்குது? பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது. சரி, இப்படி வைப்போமே. இப்ப அவரு சொல்றாரு, நமக்கு ஒரு லட்சம் தாரு, எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நீ வட்டி தரணும், நீ திருப்பி தரண்டா வட்டி தரணும் இவரு. அப்ப நான் எக்ஸாம்பிள் ஒரு ஆள் இருக்காரு, அவர் வட்டியை கொடுக்கிறாரு, ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இவருக்கு ப்ராஃபிட் வட்டி வருகிறது, ப்ராஃபிட் இல்ல வட்டி வருது. அப்ப அவருக்கு எப்படி ஆகும்? ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அவரும் இருக்காரு, அவரும் இருக்காரு. இன்னொரு ஆள் இருக்காரு, ஜகாத்து கொடுக்கிறவர். அவர் ஜகாத்து கொடுக்கிறவர் எப்படி என்று சொன்னா, வருஷம் பூர்த்தி ஆயினா ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜகாத் கொடுக்கணும். அப்ப என்ன செய்யுது? அவர்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சல்லி அவரை விட்டு போகுது. அப்ப எவ்வளவு காசு? தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இவர்கிட்ட மிச்சம் இருக்கு. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். இவர்கிட்ட ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டி எடுத்திருக்கி, இவர் சகாத் கொடுத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம சில ஆஜியார் மாதிரி யோசிக்கிறத போல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போய்த்து. இந்த ரெண்டு பேரையும் கூட்டி கொண்டு வாங்க. இந்த சகாத் கொடுக்குறவங்க கூட்டிட்டு வாங்க, வட்டி கொடுக்குறவங்க கூட்டிட்டு வாங்க.
நம்ம என்ன செய்வோம்டா, இது சவால் விடுறா. ஏன் சவால் விடுறேன்னு என்ன அவர் பெரிய ஆள்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு குர்ஆன்லையும் அல்லாஹ் சில இடத்துக்கு சவால் விட்டு தான் சொல்றான். ஏன் அந்த அளவுக்கு உண்மைங்கிறத விளங்கப்படுத்துறது. இவர் சவால் விடுறாரு பாருங்கன்னா பேசாதீங்க. அந்த உண்மையை விளங்கப்படுத்துறது தான் நான் சவால் பண்றேன். என்ன சவால்ண்டா, நம்ம ஒரு போட்டி ஒண்ணு வச்சு இப்படி வட்டி கொடுக்கறது, அப்படி போட்டி வச்சு ஏன்னா அந்த வட்டி கொடுக்கறதுக்கு இஸ்லாத்தை சொல்லி கொடுக்கணும். சும்மா வெளிரங்கத்துல இப்படி வச்சு கொண்டு ஒரு வருஷத்துக்கு பின்னால ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கேட்போம், நீ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸகாத் கொடுத்தாய், நீ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டி எடுத்தாய், ரெண்டு பேரும் பரக்கத்தையும் கேட்போம். வெளிரங்கத்தில் வழங்கும் சிலாக்கள் முடிவெடுக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூடிய வருகிறது. இஸ்லாத்துக்குள்ள மூளைய போடப்படா, மூளை போடப்படா, வெளிரங்கத்தில் அப்படி வழங்கும். ஆனா அல்லாஹ் ஸகாத் கொடுத்தவருக்கு தான் அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறான். பிராக்டிக்கல் நான் கொஞ்சம் பேர்கிட்ட போய் கேட்டேன், இதை சும்மா கண் சும்மா பேசல, பிராக்டிக்கல் அல்லாஹ் அவர் கபராளியா போயிட்டாரு, அவரை கபரை சொர்க்கத்து பூஞ்சோலை அல்லாஹ் ஆக்கணும். ஒரு ஹாஜியார் வந்து சொன்னாரு, ஹஸ்ரத் நான் உழைக்கிற நான் உழைக்கிற நோக்கமே ஸகாத் கொடுக்கணும், உழைக்கிற நோக்கமே நான் ஸகாத் கொடுக்கணும். அவரை சொன்னாரு, இதான் உண்மை, யதார்த்தம் இதுதான். அவர் சொன்னாரு, நான் இந்த வருஷம் எக்ஸாம்பிள் நான் எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் ஸகாத் கொடுக்க ஆரம்பிச்ச நான் ஒரு காலமும் ஐம்பது லட்சம் ரூபாய் அடுத்த வருஷம் நான் கொடுக்கல. விளங்குதா என்ன சொல்றேன்? நான் இந்த வருஷம் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஸகாத் கொடுத்தேன்டா, அடுத்த வருஷம் நான் கணக்கு பார்த்து நான் பார்க்கிற நேரத்துல எப்ப ஐம்பது லட்சம் ரூபாய் போன வருஷத்தோட இந்த வருஷம் குறைச்சி கொடுத்த சரித்திரம் இல்ல. நான் இந்த வருஷம் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஸகாத் கொடுத்தா அடுத்த வருஷம் நான் ஒரு கோடி ரூபாய் ஸகாத் கொடுக்கிறேன். அடுத்த வருஷம் நான் ஒரு கோடி ரூபாய் ஸகாத் கொடுத்தா நான் ஒன்னரை கோடி ரூபாய் ஸகாத் கொடுக்கிறேன். அல்லாஹ்வே சொல்லிட்டானே, ஸகாத் உங்களை பெருக்கும். அதே எத்தனை பேரு அதே சவாலுக்கு நானே முடிவை சொல்றேன். அதே எத்தனை பேரு ஃபேமஸாக வட்டி கொடுத்தவங்க, நீ ஒரு லட்சம் ரூபாய் காசு தாங்க, நான் மல்டி பில்லியன், நான் மல்டி பில்லியன் பிசினஸ் மேன், நான் எந்த ஃபேக்டரியில போட்டு எந்த தொழில போட்டு உங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் படி பத்தாயிரம் ரூபாய் படி வட்டி தாரன் என்று அறிவிச்ச நேரத்தில் நம்மளை கொஞ்சம் பேர் கொண்டு போட்டாங்க.
கொஞ்சம் பேர் கொண்டு போட்டாங்க. என்ன நடந்துச்சு? The multi billion zero. அந்த கொம்பனி மூடப்பட்டுட்டு ஆள் தலைமறைவு. ஏண்டா நீ செஞ்சது பிசினஸ் இல்ல, நீ கொடுத்தது வட்டி, நீ கொடுத்தது வட்டி. இவரையும் பாருங்க, அவரையும் பாருங்க, ரெண்டு பேரும் நான் நடந்த சம்பவத்தை தான் சொல்றேன். அவர் ஸகாத் கொடுத்தவருக்கு ஒரு வருஷமும் ஸகாத் கூட்டி கூடி கூடி கொண்டு போகுது. இங்கால மல்டி பில்லியன் கோடி கணக்குல நூத்தி ஐம்பது கோடி பணம் எடுத்து பிசினஸ் பண்ணி வட்டி கொடுத்தவர் தலைமறைவு. இதுதான் ஸகாத். ஸகாத் யாரையும் அழிக்காது. அப்படி அழிக்கும் என்று அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆனும் ஹதீஸும் போல சொல்லி தந்திருக்கணும். ஸகாத் பெருகும், ஸகாத் பெருக்கும், ஸகாத் சந்தோஷத்தை தரும், ஸகாத் நிம்மதியை தரும், ஸகாத் மன நிம்மதியை தரும். குடும்பத்தில நிம்மதியை பார்க்கலாம், மனைவிட்டிருந்து சந்தோஷத்தை பார்க்கலாம், பிள்ளைகளை சீரான பிள்ளைகளை பார்க்கலாம் ஸகாத். ஆனால் அன்பு சகோதரர்களே, இந்த ஸகாத்தை ஒரு இபாதத்தாக கருதி ஸகாத்துக்குரியவங்க போய் தேடி போய் கொடுங்க, தேடி போய் கொடுங்க, ஸகாத்தை தேடி போய் கொடுக்கணும். இந்த வாராக்கள் போராக்கள் கொடுக்க வேணாம் என்று சொல்லல, அவங்க எல்லாத்துக்கும் வருவாங்க போவாங்க. நம்ம ஊர்ல எத்தனை பேரு தன்னை கஷ்டத்தை சொல்லி கேளாத நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க வெளிரங்கத்துல சொல்ல மாட்டாங்க, தன் கஷ்டத்தை அல்லாட்ட மட்டும்தான் ஒப்புவிப்பாங்க. அவங்கள தேடி பிடிக்கிறதும் கஷ்டம். அப்படியானவங்களை தேடணும் நம்ம. அப்படியானவங்களுக்கு போய் சக்காத்தை கொடுக்கணும். சென்ற வருடம் ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு போயிட்டு சக்காத் கொடுத்தாரு, தேடி போய் கொடுத்தாரு. கஷ்டமான குடும்பம், மிக கஷ்டம், கண்டுபிடிச்சாச்சு. ஒரு ஹஸ்ரத் இருந்தார், ஒரு ஹஸ்ரத். அவர் சொன்னாரு போன வருஷம் என்கிட்ட, ஹஸ்ரத் நான் கஷ்டத்தை யார்கிட்டையும் சொல்லல, எனக்கு நடந்த ஒரு சரித்திரத்தை நான் உங்கள்கிட்ட மட்டும் நான் சொல்றேன். அவர் இதை ஏற்றுக்கொள்வார். இதை சொன்னா நான் அவர் பேரை சொல்லல, நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும் என்று சொல்றேன். அதுல என்ன வீட்டை ஆறு மாசம் இறைச்சி திண்டு ஹஸ்ரத், சிக்ஸ் மந்த்ஸ் என்ன வீட்டுல இறைச்சி திண்டு.
வெள்ளிக்கிழமை வந்தா இறைச்சி இல்லாட்டி ஓடுமா நம்மளுக்கு?
வந்தா ஓடுமா நமக்கு?
பிரியாணி மணக்காட்டி திம்பமா?
பிரியாணி துன்பமா?
நோம்பு முண்டும் இன்றைக்கு எல்லாரும் வீட்டையும் பிரியாணி தான் ஆக்கப்படும்.
நோம்பு முண்டும் எல்லாரும் பிரியாணி தான் ஆக்கப்படும்.
நோம்பு முடிஞ்சு திங்கிறதுக்கு நாங்க எங்கிற வீட்டுல தான், உங்களை வீட்டுலேயும் தான்.
நோம்பு வீட்டுல இருந்தா
இது யதார்த்தம்.
யதார்த்தம்.
யோசிங்க, ஆறு மாசம் ஒரு ஆளு வீட்டை
ஆறு மாசம் ஒரு ஆள் வீட்டை
இறைச்சி திங்கலண்டா எதை திண்டிருப்பாங்க?
இறைச்சி திங்கிறண்டா எதை திண்டிருப்பாங்க?
அதுல நான் அல்லாட்ட மட்டும்தான் ஒப்புவிச்சேன்.
நான் அல்லாட்ட மட்டும்தான் ஒப்புவிச்சேன்.
அல்லாஹ் உங்களால எனக்கு சில உதவிகள் வந்துச்சு.
அல்லாஹ் உங்களால எனக்கு உதவிகள் வந்துச்சு.
அந்த உதவியை நான் நீங்க அந்த உதவி தந்தவர் தந்த நேரத்துல எனக்கு கண்ணால தண்ணீர் வந்துச்சு.
உதவியை நான் அந்த உதவி தந்தவர் தந்த நேரத்துல கண்ணால தண்ணீர் வந்துச்சு.
அந்த தண்ணீர் அவருக்கு துவான் பாந்தவர்களே.
தண்ணீர்
கையை ஏந்திதான் துவா செய்யணும்னு தேவையில்ல.
கையை ஏந்தி தான் துவா செய்யணும் தேவையில்ல.
அப்படி கஷ்டமானவங்க நம்ம ஜகாத்துங்கிறது சும்மா போய் கொடுத்து ஜகாத்தை கலைப்போம் என்று கலைக்கிறல்ல.
அப்படி கஷ்டமானவங்க ஜகாத்துங்கிறது சும்மா போய் ஜகாத்தை கலைப்போம் கலைக்கிறல்ல, ஜகாத்துக்குரிய தேடணும்.
ஜகாத்துக்குரிய அகல தேடணும். அதுக்குதான் நான் சொன்னேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து.
அதுக்கு நான் சொன்னேன், எல்லாரும் சேர்ந்து
நான் நேற்று ஒரு ஆட்டை சொன்னேன், ரெக்கார்ட் பண்ணாதனால சில ஆட்கள் நம்ம ஊர்ல மௌத்தாகணும்.
சொன்னேன், சிலாக்கள் ஊர்ல மௌத்தாகணும்,
அல்ல அவனை அவசரமா மௌத்தாக வச்சிடணும்.
அவனை அவசரமா மௌத்தாக வச்சிடணும்.
ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
தண்டை இந்த ஊரை ஒத்துமைப்படுத்தினா நம்மள மார்க்கெட் உடைஞ்சிடும்,
தண்டை பத்தினா நம்ம மார்க்கெட் உடைச்சிடும்,
எந்த பக்கெட் நிரம்பாது, எந்த கொள்கை உயராது, எந்த கொள்கை பணிஞ்சிடும் என்று கோச்சு கொள்ளாதீங்க.
எந்த பக்கம் நிரம்பாது, எந்த கொள்கை உயராது, எந்த கொள்கை பணிஞ்சிடும் என்று அனுபவப்பட்டதை நான் சொல்றேன்.
அனுபவப்பட்டதை தான் சொல்றேன். நானும் ஒரு பொறுப்புல இருக்கிறேன்.
நான் இருக்கிறேன், நான் போன நேரத்துல நடந்து கொண்ட விதத்துல வச்சு சொல்றேன், சிலாக்கள்
நான் போன நேரத்தில் இவங்க நடந்து கொள்ற விதத்தில வச்சுதான் சொல்றேன். சிலாக்கள் இந்த ஊரை ஒத்துமைப்படக்கூடாது என்று முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
படக்கூடாது என்று
நான் சொல்ற விஷயம் காரமான முறையில் இருக்கலாம், அது எந்த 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 இயல்பு அது.
காரமான முறையில் இருக்கலாம், எந்த எந்த இயல்பு அது.
ஆனா சொல்ற விஷயம் உண்மை,
சொல்ற விஷயம்
சொல்ற விஷயம் உண்மை.
சொல்ற விஷயம்
அத அந்த இதை உடைச்சிட்டு பதவி மோகம் இருக்கிறவங்களை உடைச்சு தள்ளிட்டு இந்த ஊர்ல நல்லவங்களை கொண்டு இஹ்லாஸோட வேலை செய்யக்கூடிய ஒரு வேலை இருந்தாலும் சரி, பணக்காரன் தான் ரெஸ்ட் போட்டா வரணும், பணக்காரன் தான் பதவி வைக்கணுங்கிறது இருக்கித்தான்.
உடைச்சிட்டு உடைச்சு தள்ளிட்டு நல்லவங்களை கொண்டு வேலை செய்யக்கூடிய வேலை இருந்தாலும் பணக்காரன் தான் பணக்காரன் தான் பதவி வைக்கிறது தான்.
ஆனா அல்லாஹ்வுடைய பயமும் கவலையும் இல்ல.
ஆனா பயம் கவலை இல்ல.
அப்படியா நிலைமையில ஏழைய போட்டாவது கவலைப்படக்கூடிய ஒரு ஒரு ஆள் வந்தா இந்த ஊர் எங்கே போய் நிற்கும் அன்பார்ந்தவர்களே.
அப்படியா வேலையை போட்டாவது கவலைப்படுற வந்தா எங்கே போய் நிற்கும்?
அல்லாஹ் நம்மள ஊருக்கு தந்த பாக்கியம் நியமத்து சும்மா கும்மா நியமத்தல்ல.
அல்லாஹ் நம்ம பாக்கியம் நியமத்து அல்ல.
அதனாலதான் அந்த நியமத்தை விளங்கிதான் நம்ம ஊர்ல பிரச்சனையினால் சூழப்பட்டிருக்கி, பிரச்சனையினால் சூழப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அதனாலதான் அந்த நியமத்தை தான் ஊர்ல பிரச்சனையினால் சூழப்பட்டிருக்கு, பிரச்சனையினால் ஏன் தெரியுமா?
இந்த ஊருடைய நியமத்தை விளங்கி, இந்த ஊருடைய மகத்துவத்தை விளங்கிதான் அரசியல் ரீதியோ மத்த ரீதியோ பிரச்சனை என்னன்னா இந்த ஊருடைய மகத்துவத்தை விளங்கி.
நியமத்தை விளங்கி, ஊருடைய மகத்துவத்தை தான் அரசியல் ரீதியோ மற்ற ரீதியோ ஏனென்றா
இந்த ஊர் நம்ம வேற்றுமையில் ஒற்றுமையை வேற்றுமையில் ஒற்றுமையை நம்ம கண்டுவோம் என்று சொன்னா இந்த ஊர் அவ்வளவு சேவைகளை செய்யலாம், இந்த ஊரை மாத்தலாம்.
நம்ம வேற்றுமை ஒற்றுமையை கண்டுவோம் சொன்னா செய்யலாம், மாத்தலாம்.
நம்ம ஏழைகளை கண்டு பிடிச்சி நீங்க கொண்டு போய் அந்த ஜகாத்துடைய பங்கை கொடுத்துட்டு வாங்க.
ஏழைகளை கொண்டு போய் வாங்க.
அவங்கள கண் கண்ணீர்ல இருந்து வார அந்த கண்ணீரும் அந்த கண்ணீர் போதும் உங்களுடைய சொத்தும் செல்வமும் உயர்றதுக்கு.
கண் வார கண்ணீரும் கண்ணீர் போதும்
ஆக்களை தேடுங்க.
தேடுங்க.
அதுல குறிப்பாக நான் சொல்ல ஒன்றுதான், இந்த ஊர்ல இருக்கிற உலமாக்களையும் கவனிச்சு கொள்ளுங்க.
நான் ஒன்றுதான், உலமாக்களையும் கவனித்துக் கொள்ளுங்க.
நம்ம சிலாக்கிட்ட சில தன்மைகள் இருக்கு,
தன்மைகள் இருக்கு,
அந்த தன்மையை மாத்துங்க.
தன்மையை மாத்துங்க.
உலமாக்களுக்கு ஏன் கொடுக்கணும்?
உலமாக்களுக்கு ஏன் கொடுக்கணும்?
அவங்க அஞ்சு நேரம் தொழுகிற கடமை தானே, சம்பளத்தை கூட்டல்ல.
கடமை தானே, சம்பளத்தை கூட்டல, வகையான பைத்தியம்.
இது ஒரு வகையான பைத்தியம். இது இப்படியானவங்களுக்கு சொல்ற நான் என்ன தெரியுமா, ஒண்ட மகன மௌலையாக்கப்ப
தெரியுமா? மகன மௌலையாக
சில ரெஸ்ட் போர்டுல ரூல்ஸ் காட்டுறவங்க, அவங்க ரூல்ஸ் காட்டுற ரூல்ஸ் நான் உலமாக்களுக்கு கொடுக்குறேன் சொல்ற.
காட்டுறவங்க அவங்க ரூல்ஸ் காட்டுற ரூல்ஸ்
அப்ப நீ ஒண்ட புள்ளை ஒரு ஆளை மௌலையாக்கிக்கிறான், ஒண்ட புள்ளை ஒருத்தனை மௌலையாக்கி அவனுக்கு குறைஞ்சிருக்கும். ஒண்ட புள்ளைய நீ என்னையாக்கி வச்சுட்டு மௌலைக்கு குறை சொல்ல வாரே, அப்படி செய்யாதீங்க. உலமாக்கள் இல்லாட்டி யோசித்து பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில சஹாபாக்களுக்கு தொழிலை காட்டி கொடுத்தாங்க.
அவங்க சஹாபாக்களுக்கு தொழிலை காட்டி கொடுத்தாங்க.
ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் தொழிலை காட்டி கொடுக்கல.
தொழிலை காட்டி கொடுக்கல.
அபூ ஹுரைரா ஏழையா வாழ்ந்தவர், சுஃபாவாசி, கிடைக்கிறத திம்பாரு.
வாழ்ந்தவர், பாரு
அவர் என்ன செய்வார்னா பசியில தெரிஞ்ச விஷயத்தை போய் தட்டு தட்டு ஊரை தட்டி, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
தெரிஞ்ச விஷயத்தை போய் தட்டு ஊரை தட்டி, விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
சஹாபாக்கிட்ட போய் கேட்கிறவரு.
சஹாபாக்கள் கேட்கிறவர்
என்னது கேட்கறது தெரியுமா?
தெரியுமா?
அந்த பசியில அகோரத்தை தாங்கையில சும்மையாவது போய் தட்டி கேட்கறதுனால அவங்க ஆஹ் அபூ ஹுரைரா வாங்கலாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போவோம் என்று கூப்பிடுவாங்க.
தட்டி அவங்க சாப்பிட்டுட்டு போவோம் என்று
நீ எத்தனை போய் தட்டுற தெரிஞ்ச விஷயத்தை போய் கேட்கிற. ரசூலுல்லாஹ் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க.
கவனிச்சுட்டு இருக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் ஒரு ஏழைக்கு ஒரு ஏழை சஹாபிக்கு கோடாரிய கொடுத்து நீ பிச்சை எடுக்கிறதோட கோடாரிய கொடுத்து நீ போய் வயலுக்கு போய் கொள்ளி கொத்தி கொண்டு வில்லுன்னு சொன்ன யார சொல்லலாம்?
சஹாபிக்கு கோடாரிய கொடுத்து நீ கோடாரிய கொடுத்து நீ வயலுக்கு போய் கொல்லி கொத்தி
அபூ ஹுரைராக்கு செல்லல. சொன்னாங்க, அபூ ஹுரைராக்கு பசிக்குது, ஏதாவது கொடுங்கன்னு சொன்னாங்க.
பசிக்குது, ஏதாவது
ஏன் சொல்லல?
ஏன் சொல்லல?
அவர் இல்ம சுமக்கணும்.
சுமக்கணும்.
அபூ ஹுரைராவும் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில் தொழிலுக்கு போயிருப்பாருண்டா. இந்த புகாரில அரவாசி ஹதீஸ் வந்திருக்கா? முக்கியமான ஹதீஸுடைய விளக்கம் தெரிஞ்சிருக்கா? அந்த அபூ ஹுரைராவும் தொழிலுக்கு போயிருந்தா. ஆனா எல்லாரும் தொழிலுக்கு போகலா. உலமாக்களை வச்சிருக்கிறோமா, அவங்கள கவனிங்க, ஜகாத்தை கொடுங்க, சந்தோஷப்படுற அளவுக்கு கொடுங்க. அவங்க துஆ செய்வாங்க. அவங்க ஒரு காலமும் அந்த காசை எடுத்து இஸ்ராஃபுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. அப்படியான உலமாக்களை தேடி கொடுங்க. மத்த மத்த ஊர்ல எல்லாம் மத்த மத்த ஊர்ல எல்லாம் நோன்பு முடிஞ்சா வாகனம் வாங்கி கொடுக்கறாங்க. ஜகாத்தில் இல்ல, சதக்கா பங்கு சேர்த்து, சதக்கா பங்கு சேர்த்து அந்த பள்ளி வாசல் இமாமுக்கு பைக், ஆட்டா. சென்ற வருடம் ஒரு பள்ளி இமாமுக்கு கார் வாங்கி கொடுத்தாங்க. ஆனா இமாம்களுக்கும் நாங்க சொல்லணும்னா அந்த அளவு அந்த அளவுக்கு நீங்க மஹல்லாவுல வேலை செய்யுங்க. அவங்க வேலை சிந்தனையில விடாம நம்மளும் நம்மள தரப்புல இருந்து அவங்க கவனிப்பாங்க. நம்ம கவனிப்போம்டா நம்ம அவங்கள வேலை வாங்கணும். அந்த இமாமை வச்சு வேலை வாங்குங்க, தப்சீர் கிளாஸ் உண்டுபடுத்துங்க, ஃபிக்ஹ உண்டுபடுத்துங்க. என்னென்ன விஷயங்கள் நம்ம மஹல்லாக்கு தேவையோ அவளையும் உண்டுபடுத்துங்க. ஆனா நம்ம அவங்கள சரியாக கவனிக்கணும். மோதினார கவனிங்க, மோதினார கவனிக்கணும். மோதினார் மட்டும்தான் டைமுக்கு வேலை செய்கிறாள், டைமுக்கு டைமுக்கு வேலை செய்கிறாள். வேற எங்கேயும் நினைச்ச பிரகாரம் போகலா. லோகருக்கு எங்க போறேன்னா டைமுக்கு வந்துடணும். இங்க வாங்கி சிலாட்டி மகரம் கிளம்பிடும். அவங்கள கவனிங்க. மோதினார் இமாம்கள் சிறப்புகள் ஏராளம் இருக்கு. உலமாக்களுக்கு கொடுங்க, சந்தோஷப்படுத்துங்க. அதுல கஞ்சத்தனம் பெறாதீங்க. சில ரெஸ்டி போட்ல, சில பள்ளிவாசல்கள்ல பேங்க் பேலன்ஸ பார்த்தா கோடிக்கணக்கில் இருக்கு. ஆனா இங்க கொடுக்கிற இருபத்தையாயிரம் சம்பளம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த ஊர்ல இன்று இன்றைக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கிற பள்ளிவாசல் இருக்கு. இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு என்ன வாங்கலாம்? ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது? ஐநூறு ரூபாய் பிரகாரம் இல்லையா? ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வச்சாலும் முப்பதாயிரம் ரூபாய் வரும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, உலமாக்களை கவனிங்க, ஆலிம்களை கவனிங்க. யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களோ அவங்கள போய் இஹ்லாஸான முறையில கொடுங்க, ஜகாத்தை கொடுங்க. ஜகாத்தை கணக்கு பார்க்காம கொடுக்காதீங்க, சரியாக கணக்கு பார்த்து ஜகாத்தை கொடுங்க. அந்த ஜகாத்தை கொடுக்கறதுனால பரக்கத்தும் செல்வ செழிப்பும் இருக்கிறது என்று சொல்லி இந்த நேரத்தில் விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளை கையேந்த வைக்காமல் கொடுக்கக்கூடியவர்களாக மாற்றி ஜகாத்தை சரியாக கொடுப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.